யார் யார் இங்கே பார்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் யார் விளையாட போகிறீங்க?
நானு அரவிந்த தீபிகா.
உனக்கு வச்சு.
யார் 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 ஜெயிக்க போகிறீங்க?
தீபிகா.
நீ வச்சுக்கோ, அதுதான் மண்டையில்
நான் ஜெயிப்பேன்.
நானும் ஜெயிப்பேன்.
சின்னதா இருக்குல்ல, போ.
பார்க்கலாம் யார் வின் பண்ணுறீங்கன்ட்டு.
வாடா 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 வாடா.
ஓகே,
ம்.
பவுடர் எடுத்துடா.
இந்தியா இதில் யார் ஜெயிப்பாங்க சொல்லு பார்க்கலாம்.
சும்மா ஒரு ரெண்டு சுத்தி மூணு சுத்தி வர்ற அளவு வருது.
தெரியல. லாஸ்டா
இதே பண்ண அதில் எதுக்கு விற்கிற?
அம்மா, இது நின்னுச்சும்மா. டைப்பர் மட்டும் என்ன தட்டுறியா?
இதே போதும்.
சோம்பேறி பாப்பா.
என்ன
ஆனால் இவ்வளோ சோம்பேறி ஆகாது.
அது சீக்கிரம் மெலிசாகுது, கைக்கு வராது.
சரி, அப்போ எடுத்துருவா. நீ சொன்ன எடுத்துட்டு வா.
ஆ?
இங்க இருக்குது. அடி. அப்பா, ஏய், என்னடா அது? அப்படிலாம் அடிக்க கூடாது.
ஏன் ஏ பெரியப்பா, இப்போ இப்படி வச்சு அடிக்கலாம் தானே இந்த கோட்டில்?
இப்பதானே சொன்னேன், ஃபுல்லா வச்சு அடிக்க கூடாதுன்னு.
ம்.
இப்படி இப்படி இந்தா,
ஆ, வந்து இங்க வச்சு தானே இப்படி அடிக்க கூடாது.
அந்த கோட்டில் தான் நீ விளையாடணுமே.
இப்படி இப்படிலாம் விளையாடக்கூடாதுப்பா.
இங்க வச்சு தான் இப்படி அடிக்க.
செல்லுல மட்டும்தான் அப்படி.
இது இப்படிதான் இருக்கும்.
சரி, விளையாடு விளையாடு.
நான் இங்க வச்சுட்டு இப்படி அடிக்கும்.
சரி, நீ விளையாடு. எப்படி வேணா அடிச்சு விளையாடு, விளையாடு.
பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறீங்கன்ட்டு பார்க்கலாம்.
ஆ, அப்பா, என் பக்கம் தள்ளிட்டேன். ஏ, மறுபடியும் போட்டு தள்ளி போறாங்க.
நான் வெயிலாக இருக்குதுன்னு வந்தேன்.
ரிட்டர்ன் ஷர்ட் போடுறான்ப்பா.
இங்கேயும் தான் வெயில் அடிக்குது. இந்தாட்டு வந்து உட்காந்துக்கோ, அவங்க விளையாடட்டும்.
இந்தா.
அதை விடுறோம்.
எப்படியா இருந்தாலும் நான் அடிக்க போறது இல்ல.
ம்,
பவுடர் ஏன்டா கொட்டல?
பவுடர் இல்லக்கா.
பவுடர் இல்ல.
ஏதோ ஒரு பவுடர் தள்ளி கொட்டலடா.
பவுடர் இருந்தா போதும்.
போக மாட்டேங்குது, கை தாண்டா வலிக்குது.
ஏதோ ஒரு பவுடரா
சரி, நான் வந்து சொன்னாங்க வந்துடுறேன்.
எப்படி பிரிச்சுருக்காங்க? இப்படி பிரிச்சுட்டு விளையாடுங்க.
பாய்.
என்ன
அந்த அக்கா பாரு, இப்படி தள்ளுது.
அர்ஜுன் அப்படிதான் தள்ளுறாங்க பாரு.
ஆ, அப்படி தள்ளுறோம். ஆ, நீ பண்ணு தள்ளலைங்க.
நீ இங்க அடுத்து விடு, நான் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
அடி பார்க்கலாம்.
அடிச்சுட்டுன்னு எவ்வளோ தரேன்?
விடுற முதல்ல போறேன்.
ஏன்
இந்த ஆட்டத்துல ஜெயிச்ச அவன் தான் அடிக்கணும், நீ அடிக்கணும்.
நல்லா எடுத்துக்கோ.
ஃபைட் போடாமல் விளையாடணும். விளையாட்டு
பெரியப்பா, நான் தானே பெரியப்பா அடிக்கணும். அந்த அக்கா ஃபர்ஸ்ட் டைப்பர் பிடிக்க வச்சுக்கிட்டா பேசாம என்ன பண்ணுவாங்க?
ஃபைட் போடாத விளையாடுங்கப்பா.
அது எடுத்துக்கிட்டாடா. அது நீ தான் எடுத்து போ.
அதான் எடுத்துக்கலாம். நான் இதுல இருந்து எடுத்துக்கிட்டேன். எங்க 10 ரூபாய, எனக்கு 20 ரூபாயா, எனக்கு 20 ரூபா நான் எடுத்துக்கிட்டேன்பா இதுல இருந்து.
எடுத்துக்கிட்டேன் தம்பி அங்கிருந்து.
வச்சுக்கா. அப்படியே அந்த 20 ரூபா எப்படி போட்டு போயிட்டாங்கடா.
வருண்டா வருண்டா வந்து இப்போ வந்து
கிபி அடிச்சு கொடுக்க நீ வந்துடு.
இப்படி இப்படி இதே விட்டுறாண்டி.
ரெட் காயின் திருப்பி
பரவாயில்லையா?
என்ன தடிப்ப போடும்.
ஆ அடிச்சு குடு குடு, ரெட் குடு குடு.
இல்ல தடிப்பான். எங்களுக்கு தெரியும் அது உழுவாதுன்னு.
உள்ளே ஆகிட்டேன். அதனால தானே விட்டேன். ஆ வா, விட்றா விட்றா.
அடிக்க மாட்டான்.
டேய் ரெட்டு கை நோடி, ஏன் பயப்படுற?
அடே அர்ஜுனா, நீ அங்க அடிச்சு அங்க போல ஓடுறோம்.
வைய.
ஒரு 10 ரூபாய்டா. நடுவில் இடாத. ஒரு 10 ரூபாய்டா.
காயினை கொடு, டைப்பர் கொடு.
இரு.
நான் ஆட்டம்
10 ரூபாய்டா போதும்.
எடுக்குது.
ஃபைனல் ஆட்டம் வருதா பக்கமாக?
கையறா.
யாருக்கு குடிடா அடிடா.
10 ரூபா வைக்க சொன்னா என்றான்.
இதில் யார் வின் பண்ண போகிறீங்க?
வெய்ய அரவிந்த் டக்குன்னு.
இருக்கா?
அரவிந்த, யார் வின் பண்ண போகிறீங்க?
நாங்க தான்
நாங்க தான்.
நாங்க தான்
பார்ப்போம்.
பார்க்கலாம்.
அரவிந்த யாருப்பா?
எங்க டீம் தான்.
அப்படியா?
திறக்கணும்.
நான் விழுந்துருப்ப பார்த்தேன். நீங்க மட்டும்தான் அடிப்பீங்களா? அட்ரா டேய், இந்த ரெட்டு காயின் எடுத்து விட்றாத. வசம் நீ விடு, இல்லைன்னா நீ அடி. ஓட்டமா
ரெடியா ரெட்டு?
ரெட்டு அடிச்சுட்டு ஒரு வேலை பால் இங்கே எதை போடுவோம். விட்றா விட்றா, நாம அடிக்காம விட மாட்டேன்.
விடு. ஆ ரைட்.
ஜஸ்ட் மிஸ்ஸு, அர்ஜுன் அடிச்சிட்டாரு.
ம் அரவிந்த் அடிப்பான்.
ஏய் விட்டியா வச்சா
என்ன செய்தாரு?
ஃபைனல் ஆயிருச்சா?
ஆ
Final touching.
Red அடிச்சாதான் ஆட்டம்.
எல்லாம் ரெட்டி கிழிச்சு விடுங்க. இனிமேல ரெட்டு தான் இந்தடா.
அங்க விடு.
அது உங்க வசமா இருக்கு, நீ ரெட் அடி.
ஆ அடிப்பான்.
போட்டான்
கரெக்டாக அடிப்பார் அரவிந்த.
இப்படி நோவு பாரு.
ம்,
போட்டான் போ. நாங்க தான் ஃபைனல் வின்னிங். குடுறா காயின் எல்லாம்.
என்றா
காயினை கூட எண்ணலாம்.
என்னடா
என்ன அசாம தூக்கிக்கிட்ட.
தூக்கல கொடுப்பேன்.
சூர்யா.
விட்றா விட்றா.
அவ்வளவுதான்.
இன்னும் அவ்வளோதானா? 50 60 60 70 80
எவ்வளோ உங்களுக்கு?
நாங்க ஏன் சொல்லுவோம்?
சரி 50 60 70 80 90 100 110 120 130 140
இவனுக்கு என்ன தெரியும்?
யார் வின்னிங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
150 160.
உங்களை விட 20 ரூபா கம்மி தான் நாங்க.
140.
அப்ப நாங்க தான் வின்னீங்க.
ஆட்டை வச்சு விளையாடணும்டா பைத்தியக்காரா.
என்ன ஆட்டம் விளையாடணும்?
இன்னும் ஒரு 3 ஆட்டம் ஆடணும்டா.